ஊட்டுவாழ்மடம் பகுதியில் வெள்ளத்தில் சிக்கியவர்கள் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைப்பு. kanyakumari மாவட்டத்தில் நேற்று முன் தினம் இரவு முதல் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக மாவட்டம் முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. பல்வேறு இடங்களில் மழைநீர் குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்ததால் பொதுமக்கள் அங்கிருந்து பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். நாகர்கோவில் ஊட்டுவாழ்மடம் பகுதியில் மழைநீர் புகுந்த குடியிருப்புக்குள் இருந்த பொதுமக்கள் அங்கிருந்து தீயணைப்புத் துறையினர் மூலம் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். பின்னர் அவர்கள் வடிவீஸ்வரத்தில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தகவல் அறிந்து RDO Sethuramalingam தலைமையில் அதிகாரிகள் அந்த பகுதியில் சென்று மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மதிய உணவு வழங்கினர். மேலும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு நடவடிக்கையும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.